எனது இனிய அன்பு தமிழ் மக்களே, அழைப்பு என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகின்றேன். இன்றைய நாளில் உங்களுடன் நான் கலந்து கொள்ள கலந்து கொள்ள இருப்பது வார்த்தையை பற்றி. அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமாக நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை பாவிக்கின்றோம். ஆனால் எல்லா வார்த்தைகளும் பயனளிப்பதில்லை. காரணம், அந்த வார்த்தைகள் எங்களுடைய உள்ளத்திலிருந்து வருவதில்லை. எங்களுடைய நாக்கினாலே வருகின்ற வார்த்தைகள் அது உண்மையான அன்பினால் பிணைக்கப்பட்டு அது வாழப்படாத ஒரு நிலையில், அனுபவிக்கப்படாத ஒரு நிலையில் நாங்கள் மற்றவர்களுக்கு பலனை கொடுக்க முடியாது. ஏன் உங்களுக்கே நன்றாக தெரியும், எங்களுடைய சமுதாயங்களில், எங்களுடைய ஒன்று கூடல்களில் கூட நாங்கள் எத்தனையோ விதமான வார்த்தைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். ஆனால் எல்லா வார்த்தைகளும் எங்களுடைய வாழ்வை பலன் அளிக்கின்ற அந்த நிலையில் இல்லாததை நாங்கள் ஒவ்வொருவரும் கூர்ந்து கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் இப்பவும் கூட நாங்கள் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றதற்குரிய ஒரே ஒரு காரணம், எங்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையின் நிலையை சிறிது சரிபார்த்து அதனூடாக எங்களுடைய ஆன்மீக வாழ்வில் நாங்கள் எப்படி இருக்கின்றோம் என்பதை பற்றி அதன் அதனுடைய பயனுக்காகத்தான் நாங்கள் இந்த வேளையில் இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஏன் உங்களுக்கு கூட தெரியும், இன்றைய இன்றைய ஊடகங்களிலும் கூட, ஏன் எங்களுடைய சமுதாயங்களிலும் கூட எத்தனையோ விதமான பேச்சாளர்கள் தங்களுடைய வார்த்தைகளினாலே மக்களை மயங்க வைத்து அதனால் தாங்கள் பலன் பெறுவதற்காக, தங்களுடைய சுயநல பலனுக்காக மக்களை பயன்படுத்துவதை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆற்றில் எறிந்த ஒரு ஒரு பொருள் போல போய்விடும். ஏனென்று சொன்னால் இந்த வார்த்தைகள் உண்மையான வார்த்தைகள் இல்லாதனால. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் கூட உங்களுடைய குடும்பங்களில் பகிர்களை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் ஒரு அல கல ஒரு பேசும் பொழுது உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். என்னத்துக்காக நாங்கள் பேசுகின்றோம், அதனால் மற்றவனுக்கு என்ன நன்மை ஏற்படுகின்றது, மற்றவனுடைய நன்மைக்காக நாங்கள் எங்களுடைய வார்த்தையை பயன்படுத்துகின்றோமா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். எங்களுடைய வாழ்க்கை வீணாக போவதற்கு காரணம் எங்களுடைய வார்த்தைகள் வீணாக பேசப்படுவது என்பதை நாங்கள் ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. அது மாத்திரமில்லாமல் மற்றவர்களுடைய வாழ்வை நாங்கள் வீழ்த்தி அவர்களுடைய வாழ்வை நாங்கள் கெடுத்து எங்களுடைய வார்த்தையினூடாக நாங்கள் இப்படியான ஒரு சூழ்நிலைக்கு வருவதற்கு ஒரே ஒரு காரணம், அதை நீங்கள் உண்மையாகவே அறிந்து கொள்ள வேண்டும், எங்கள் உள்ளத்தில் அன்பு இல்லை. ஆகவே அன்பான தமிழ் மக்களே, அன்பில் வாழ உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். அதற்காக உங்கள் எல்லோரையும் இறைவனிடம் சமர்ப்பித்து இறைவன் எங்கள் எல்லோருடைய உள்ளங்களையும் ஒரு நல்ல ஒரு ஒரு உள்ளமாக மாற்றி எங்களுடைய வார்த்தைகள் உண்மையான வாழ்வு வாழ்வுக்கு ஒரு கட்டமைப்பாக இருப்பதற்கு உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றேன். வணக்கம்.